நடைமுறைக்கு வரப்போகும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம். சர்ச்சைக்கு பிறகு நடத்தப்பட்ட லயோலா சர்வே. மு.க. ஸ்டாலினுக்கு விழுந்த மரண அடி. வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வாழும் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இந்த இந்திய நாட்டை அரபு நாட்டவரின் சுடுகாடாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மன்னன் பாபர் தொடங்கி திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் பாஷா வரை அனைத்து இஸ்லாமியர்களையும் அடக்கம் செய்த இடங்களில் மசூதி கட்டி அதை தங்களது வழிபாட்டு தலங்களாக மாற்றி வருகிறார்கள். குறிப்பாக மதுரையில் சுல்தான்கள் ஆட்சி செய்த போது அந்த அமைச்சரவையில் கவர்னராக இருந்த சிக்கந்தர் பாஷா அதன் பிறகு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் அவருக்கு மசூதி கட்டினார்கள். இப்போது அதை சிக்கந்தர் தர்கா என்று மாற்றிவிட்டார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அந்த மலைக்கே சிக்கந்தர் மலை என்று பெயர் வைத்ததோடு ஆடு கோழிகளை பலியிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு எதிராக செயல்பட தொடங்கிவிட்டார்கள். இதன் காரணமாகவே கடந்த சில மாதங்களாக கடும் மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் சென்ற முஸ்லிம் லீக் கட்சியின் MP Navas கனி அங்கு தனது ஆதரவாளர்களை பிரியாணி சாப்பிட வைத்த புகைப்படத்தை வெளியிட்டதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் காரணமாகவே பாஜக இந்து முன்னணி அமைப்புகள் நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று அங்கு பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதையடுத்து கோவிலுக்குள் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று மத்திய அமைச்சர் l.murugan மற்றும் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆகியோர் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார்கள். அதன் பிறகு மீடியாக்களை சந்தித்த l.murugan, Thiruparankundram மலையில் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சைவ மார்க்கம் கடைபிடிக்கப்பட்டு வரும் முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அசைவ வழிபாடு நடத்துவதாக கூறுவது கண்டிக்கத்தக்கது. அதோடு கடந்த 1931ஆம் ஆண்டில் 33 சென்ட் நிலம் தவிர மற்ற மலை முழுக்க முருகப்பெருமானுக்கு சொந்தம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் 1983க்கு பிறகு வருவாய்த்துறை ஆவணங்களில் தமிழ்நாடு அரசு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டு வைத்திருக்கிறது. இதன் பின்னணியில் இந்துக்களின் புனித மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றும் முயற்சி நடப்பது தெரிய வந்திருக்கிறது. வருவாய்த்துறை ஆவணங்களில் திருப்பரங்குன்ற மலை என்று மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே ஆதரவாக செயல்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதோடு திருப்பரங்குன்ற மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. என்றாலும் அது பின்பற்றப்படாமல் இருக்கிறது. அதனால் இந்த ஆண்டு கார்த்திகை தீபத்தின் போது திருப்பரங்குன்ற மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த திருப்பரங்குன்றம் கோவில் சைவ திருத்தலம். சைவ வைணவ தலங்களில் பலி கொடுப்பதில்லை. அதனால் இதுபோன்ற சம்பவங்களில் யாராவது ஈடுபட்டால் அதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் முருக பக்தர்களும் இந்து முன்னணியும் களம் இறங்கி கடுமையான எதிர்ப்பணி பதிவு செய்வார்கள் என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் இந்த விவகாரத்தில் இஸ்லாமியர்களின் ஆதரவாளராக இருக்கும் திமுக அரசு வருவாய்த்துறை ஆவணங்களில் உடனடியாக திருத்தம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்று தமிழக அரசை எச்சரித்திருக்கிறார் மத்திய அமைச்சர் l.murugan. அந்த அளவுக்கு தமிழகத்தில் உள்ள திமுக தங்களது இஸ்லாமிய ஓட்டு வங்கியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம் என்ற முருகனின் மலையில் ஒரு முஸ்லிம் மசூதி அங்கு இருப்பதை வைத்து அந்த மலையையே முஸ்லிம்களுக்கு எழுதி கொடுக்கும் வகையில் வருவாய்த்துறை மூலம் இத்தனை பெரிய மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே வக்பு வாரிய தலைவராக இருக்கும் நவாஸ்கனி எம்பி அந்த மலையை தங்களது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சொத்தாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வந்திருக்கிறார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள் சிறுபான்மையின வாக்குகளுக்காக இந்து கோவில் சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்க்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இனிவரும் காலங்களில் சரியான செருப்படி கொடுக்க வேண்டும். அப்போதான் இந்து கோவில் விவகாரங்களில் இனிமேல் நாம் தலையிடக்கூடாது என்ற பயம் அவர்களுக்கு ஏற்படும் என்றும் இதுகுறித்து முருக பக்தர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி, திருப்பரங்குன்றம் சர்ச்சைக்கு பிறகு நடத்தப்பட்ட லயோலா சர்வே, திமுகவுக்கு விழுந்த மரண அடி. திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சைக்கு பிறகு தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்களிடையே நடத்தப்பட்ட லயோலா கருத்து கணிப்பு அதிமுக திமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த லயோலா சர்வேயில் என்ன கருத்து கூறப்பட்டுள்ளது என்றால், தமிழ்நாட்டில் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தபோதும் எங்களது உரிமை பெரிய அளவில் பறிக்கப்பட்டுள்ளது. காரணம் கிறிஸ்தவ முஸ்லிம்களின் வாக்கு வங்கி என்பதை கருத்தில் கொண்டே இரண்டு திராவிட கட்சிகளுமே இத்தனை காலமும் அரசியல் செய்து வருகின்றனர். இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரித்துவிடலாம் என்பதனால் இவர்கள் சிறுபான்மையினருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் இந்துக்களின் உரிமையும் பெரிய அளவில் பறிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை அரபு நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் பாஷாவின் பெயரில் இவர்கள் மாற்றியுள்ளார்கள். அதனால் இனிமேலாவது இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்தில் இருக்கும் முருகன் கோயிலையே அங்கிருந்து மாற்ற வேண்டும் என்று திமுக அரசு சட்டம் கூட கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக திமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளுமே இந்துக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த சர்வேயில் பலரும் கருத்து கூறியுள்ளார்கள். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, தமிழ்நாட்டில் இந்து மதமும் இந்துக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாஜக தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கட்சியாக உருவாக வேண்டும். தமிழ்நாட்டில் தாமரை மலர வேண்டும். அதனால் இனிவரும் காலங்களில் தங்கள் பாஜகவுக்கு தான் வாக்களிக்கப் போகிறோம். வட இந்தியாவை போன்ற தமிழ்நாட்டில் பாஜகவுக்கும் ஒரு வலுவான வாக்கு வங்கி உருவாக வேண்டும். அப்படி உருவாகும் பட்சத்தில் இந்துக்கள் மீது இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பயம் வரும். குறிப்பாக திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தில் திமுக முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும் விவகாரம் தற்போது வெளியே வந்ததை அடுத்து திமுகவில் இருக்கும் இந்துக்களே இப்போது அவர்களை புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள். அதோடு இந்துக்களின் ஓட்டுகள் இனிமேல் சிதறுவதற்கு வாய்ப்பு இல்லை. கடந்த காலங்களில் பல கட்சிகளுக்கும் வாக்களித்தவர்கள் இனிமேல் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள். அதனால் வட இந்தியாவை போன்று தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஓட்டு வங்கி அதிகரிக்க போகிறது. கடந்த காலங்களில் அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு வாக்களித்து வந்த நாங்கள் இனிமேல் பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறோம் என்று தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் முருகன் மீது தற்போது கை வைக்க தொடங்கிவிட்டதால் ஒட்டுமொத்த இந்துக்களும் விழித்துக் கொண்டுள்ளார்கள். இதுவரை இந்துக்கள் என்கின்ற உணர்வு இல்லாமல் இருந்து வந்த இந்து மக்கள் மத்தியில் இந்த திருப்பரங்குன்ற மலை விவகாரம் மிகப்பெரிய ஒற்றுமையை ஏற்படுத்தி விட்டுள்ளது என்பது இந்த லயோலா சர்வேயில் தெரிய வந்திருக்கிறது. இப்படி ஒரு செய்தி வெளியாகி இருப்பது திமுக, அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்குமே பீதியை கொடுத்திருக்கிறது. இத்தனை காலமும் இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரித்து அவர்களின் ஓட்டுகளை வேட்டையாடி வந்தோம், இனிமேல் இது நடக்காது போலிருக்கே என்று கடும் கலவரம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திருப்பரங்குன்றம் முருகன் மலை விவகாரம் இரண்டு திராவிட கட்சிகளின் இந்து எதிர்ப்பு அரசியல், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான அரசியல் இரண்டையும் வெளிச்சம் போட்டு ஜாதி ரீதியாக பிரிந்து கிடந்த இந்துக்களை ஒற்றுமையாக்கிவிட்டுள்ளது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போவது இப்போதே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
நண்பர்களே, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நடைமுறைக்கு வரப்போகும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் என்று மத்திய அமைச்சர் l.murugan அறிவித்திருப்பது மற்றும் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று மாற்றம் செய்யப்பட்டிருக்கும் சம்பவத்திற்கு எதிராக முருக பக்தர்கள் கொந்தளித்திருப்பது, திராவிட கட்சிகளை புறக்கணித்து பாஜகவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று இந்து மக்கள் தெரிவித்த லயோலா சர்வே முடிவுகள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.